வணக்கம். ஒரு உறவுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் பாசிட்டிவ், நெகட்டிவ் அப்படின்னு ரெண்டு பக்கங்கள் இருக்குது. அது என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தோட நாம் பழகுறோம், அது நாம் கூட படிக்கிற ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை கூட வேலை செய்கிற ஒரு நபராக இருக்கலாம். யாரோட நீங்கள் அதிக நேரம் பழகுறீங்களோ, அதிக நேரம் செலவிடுறீங்களோ, அந்த நபர்களால் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வரும், கண்டிப்பாக வரும். இப்போ நீங்கள் பழகுறவங்க நல்ல நபராக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றத்தை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா கூடா நட்பு கேடா விளையும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்காது. சரி, இந்த மாதிரி நபர்களை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? ஆரம்பத்தில் நல்லா தான் பழகுறாங்க, ஆனால் போக போக தான் அவங்களோட சுயரூபம் தெரிய வருது. நம்மளை சும்மா அவங்களோட தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள விட்டு விலகுவது ரொம்ப நல்ல விஷயம். சரி, இப்போ பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் பற்றி பார்த்துக்கலாம். நாம் பழகுற நபர்கிட்ட கண்டிப்பாக இந்த 8 விஷயங்கள் இருக்கா, இந்த 8 குணங்கள் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கள விட்டு நீங்கள் விலகிறது ரொம்ப நல்ல புத்திசாலித்தனம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்க்கலாம். மோட்டிவேஷ்னல். நம்ம பழகுற நபர் நம்மள்கிட்ட வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக பேசுகிறாங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா எப்போவும் நம்மளை மட்டம் தட்டி தட்டி உன்னால் முடியாது அந்த மாதிரி பேசுவாங்க. இன்னும் சில பேர் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னா உன்னால் முடியும், நீ ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு எந்த விஷயத்தை பற்றி நம்ம பேசினாலும் நம்மளை மோட்டிவேட் பண்ணுறாங்களா அப்படின்னு பாருங்கள். மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ரெண்டாவது, நீங்கள் பழகுறவங்க எப்போவெல்லாம் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, அதாவது நீங்கள் கஷ்டத்துல இருக்கும்போது கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா அதுக்கு மட்டும் பேசுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் டைம் எடுத்து உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க பேசுகிறாங்களா அதுலேயும் கவனமாக இருங்க. மூணாவது, திடீர்னு உங்கள்கிட்ட வந்து யாராவது ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருத்தங்க திடீர்னு அன்பு காட்டும் போது கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். நாலாவது பாயிண்ட் என்னென்னா வந்து ஒருத்தங்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பாதுகாப்பாக நீங்கள் உணர்றீங்களா? சில பேர்கிட்ட பேசும்போது எப்படா அந்த இடத்த விட்டு போகலாம், இரிட்டேட்டிங்காக இருக்குது அந்த மாதிரி தோணும். இல்லை சில பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நல்ல நல்ல கம்ஃபர்டபுளாக நல்ல மாதிரி தோணும். அப்படிப்பட்டவங்களே நம்ம மனசு நமக்கு சொல்லித்தரும். அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம பாதுகாப்பாக நம்ம யார்கிட்ட பேசும்போது பாதுகாப்பாக உணர்றோமோ அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்னு ஒத்துக்கலாம். அடுத்து அஞ்சாவது வந்து தப்பை ஒத்துக்கிறது. நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா அவங்க உண்மையிலே தப்பை வந்து ஒத்துக்குவாங்க. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், எப்படியோ தப்பு நடந்து போச்சு அந்த மாதிரி. சில பேர் அப்படி இல்லை, பழியை தூக்கி தூக்கி மற்றவங்ககிட்ட போட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பேருங்க நம்ம வாழ்க்கையில் வேண்டாம். அடுத்து நேர்மை, ரொம்ப நேர்மையாக இருக்கிறாங்களா, ஹானஸ்டாக இருக்காங்களா, ஹானஸ்டியாக இருக்காங்களா அப்படின்னு பாருங்கள்.
பொய் பேசிட்டு மற்றவங்கள பற்றி இது பேசிட்டு அப்படிப்பட்டவங்க இருக்கவங்களும் வேண்டவே வேண்டாம். அடுத்து வந்து ஏழாவது என்னென்னா, நம்ம மனசுக்கு தோன்றதை நம்ம ஃப்ரெண்டுகிட்ட பேச முடியுதா? நம்ம யார்கிட்ட ரொம்ப பழகுறோமோ அவங்ககிட்ட பேச முடியுதா? நம்ம வந்து சொல்லக்கூடிய ரகசியங்கள் பாதுகாப்பாக இருக்குமா? இவங்களை நம்பி சொல்லலாமா? அந்த மாதிரி நம்ம யார்கிட்ட பேசும்போது தோணுதோ அவங்க உண்மையிலே நல்ல ஃப்ரெண்டு தான். எட்டாவது, அவங்க யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறாங்களாம் பாருங்கள்.